வணக்கம், என் பேர் தங்கராஜ். இவங்க டாக்டர் வசந்த கோகிலம், கேண்டில் ஃபயர் டெவலப்மெண்ட் அகாடமி மற்றும் ஆஷிர்வாத் வெல்த் அண்ட் ப்ராப்பர்ட்டி சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தை ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் நிர்மலா காலேஜ் ஃபார் விமன் ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவங்களுடைய எம்ப்ளாயபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நிறைய கோர்சஸ் கண்டக்ட் பண்ணுறோம். பிகாம் பிஏ டிபார்ட்மெண்ட் மேம் இங்கே இருக்காங்க, அஹ் ஜெயந்தி மேம். ஸோ அவங்க கூட நாங்கள் இந்த டிபார்ட்மெண்ட் கூட லாஸ்ட் ஒரு எயிட் இயர்ஸாக வருட வருடம் இந்த ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் எம்ப்ளாயபிலிட்டி ட்ரைனிங் நடத்துகிறோம். ஒரு M O U, memorandum memorandum of understanding sign பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எழுபத்தி எட்டாவது அவங்க நிர்மலா காலேஜ் விமனோட எழுபத்தி எட்டாவது வருட எம்ஓயு சைனிங் ஈவெண்ட்டில் இவங்களோட இருக்கிறது எங்களுக்கு மிகுந்த சந்தோஷம். இந்த யங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்களுடைய வேலை வாய்ப்பை அதிகரிப்பதற்காக அவங்களுக்கு என்னென்ன மாதிரி ஸ்கில் செட்ஸ் தேவைங்கிறத இண்டஸ்ட்ரி ரெப்ரசன்டேட்டிவாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ஏரியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, ஸ்டாக் மார்க்கெட் என்ன, மியூச்சுவல் ஃபண்ட் என்ன, இன்சூரன்ஸு, அவங்களுக்கு எப்படி ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் ஃபியூச்சரில் பெற்றுக்கொள்ளலாம், ப்ளஸ் அவங்களுடைய நிதி ஆதாரங்களை எப்படி கையாளலாம், அவங்க ஒரு தொழில் தொடங்கணும்னா அதுக்கு தேவையான இந்த ஃபினான்ஷியல் ஏரியாஸ் என்னெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் கற்றுக் கொடுத்து வருகிறோம். ஸோ இதன் மூலமாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான வேலை வாய்ப்பு அதிகரிக்குது. என்ஐஎஸ்எம் சொல்லுவாங்க, National Institute of Securities Market, அதனுடைய கோர்சஸ்க்கு தேவையான எக்ஸாமினேஷன் ஸ்டூடெண்ட்ஸை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் நாங்கள் நிறைய கோர்சஸ் வந்து நிர்மலா காலேஜ் கூட எம்ஓயு பண்ணி சைன் பண்ணிருக்கோம். ஸோ இந்த காலேஜ், இந்த கல்லூரி மாணவிகள் இன்னும் மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள். நன்றி.